என்னடா நடக்குது இங்க?
அது தெரியாம தான் குழம்பி போய் நிற்கிறாங்க இண்டிகோ தலைவர்கள். குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு தமிழகத்தின் cp radhakrishnan களமிறக்கியது என்டிஏ. தோல்வி நிச்சயம் என்று தெரிந்தும் முன்னாள் நீதிபதி shudarshan reddyயை போட்டிக்கு நிறுத்தியது இண்டிகோ.
எங்கிட்ட மோதாதே, நான் ராஜாதி ராஜனடா.
கூட்டல் கழித்தல் எல்லாம் போட்டு பார்த்து என்டிஏ வேட்பாளருக்கு டஃப் ஃபைட் கொடுக்க போகுது இண்டிகோ அப்படின்னு அவங்க ஆதரவு மீடியாக்கள் எல்லாம் கூவின. மாநிலங்களவை செயலகத்தின்படி மேல் சபையிலிருந்து 245 பேர், மக்களவையிலிருந்து 543 பேர், மொத்தம் 788 வாக்காளர்கள். இதுல மாநிலங்களவையில் 6 இடங்களும் மக்களவையில் ஒரு இடமும் காலியாக உள்ளதால் மொத்த எண்ணிக்கை 781. இதுல பிஜேடியை சேர்ந்த 7 எம்பிகள், பிஆர்எஸ் கட்சியை சேர்ந்த 4 பேர், அகாலிதள் கட்சியை சேர்ந்த ஒருவர் மற்றும் 2 சுயேட்சைகள் ஓட்டெடுப்பில் கலந்துக்கல. எனவே மொத்தம் பதிவான ஓட்டுகள் 767. இதில் என்டிஏ வேட்பாளர்களுக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட வாக்குகள் 427. ஆனால் கிடைத்ததோ 452 வாக்குகள். 25 வாக்குகள் அதிகம். எப்படி? எதிர்முகாமிலிருந்து இவருக்கு வாக்குகள் கிடைச்சிருக்கு. கட்சி வரையறையை தாண்டி இவருக்கு 25 எம்பிகள் வாக்களிச்சிருக்காங்க. இதுதான் இப்ப இண்டிகோ கூட்டத்தில் சலசலப்பை உண்டாக்கி இருக்கு. யார் அந்த கருப்பு ஆடுகள் அப்படின்னு தலையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. வாக்குப்பதிவு வேற ரகசிய வாக்குப்பதிவு என்பதால் யார் அந்த சார்கள் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. கலகலத்து போயிருக்கு எதிர்கட்சி அணி. எதிர்பார்த்த ஒன்றுதான் என்பதால் தோல்வியை குறித்து கூட கவலைப்படாத இண்டிகோ வாக்குகள் எதிர்முகாமுக்கு போயிருக்கு என்பதில் தான் கலக்கம் அடைஞ்சிருக்கு. இந்த கட்சியா இருக்குமா, அந்த கட்சியா இருக்குமா, ஆம் ஆத்மியா, சிவசேனாவா, சரத்பவார் கட்சியான்னு ஒருவரை ஒருவர் சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ நம்ம ஊர்ல இருந்து போனவங்கள சில தமிழர்களும் இருக்காங்களோன்னு சந்தேகம் வருது. ஒழுங்கு மரியாதையை உண்மையை சொல்லிடுங்க, நீங்க தானே அதெல்லாம். என்ன இல்லையா? போகட்டும். கொத்து கொத்தா கொல்லப்பட்ட போது கூட அமைதியா இருந்த நமக்கு எப்படி வரும் இன உணர்வு? யாரோ எவரோ எல்லை தாண்டி சென்று வாக்களித்து இண்டி கூட்டத்திற்கு எல்லை இல்லா கவலையை கொடுத்திருக்காங்க. இப்ப ஓட்டு எப்படி எதிர்முகாமுக்கு போச்சுன்னு தீர விசாரிக்கணும்னு குரல் கொடுத்துட்டு இருக்கார் மணிஷ் திவாரி. அது எப்படி சார், இந்த நாட்டுக்கு யார் குடியரசு துணைத் தலைவரா வரணும்னு எம்பிகளுக்கும் தனிப்பட்ட விருப்பம் இருக்கும் இல்ல, அதை செஞ்சா தப்புங்களா? அதை விட தமாசு, 2022 தேர்தல் முடிவுகளையும் 2025 முடிவுகளையும் ஒப்பிட்டு நாங்க அதிக சதவீதம் எடுத்திருக்கோம்னு சொல்றார் ஜெயராம் ரமேஷ். இப்படி எதனா சொல்லி மனசை தேத்திக்கணும், வேற வழி.